ஏர்லைனில் ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணாங்கனாக்கா ஏர்கிராஃப்ட்டுக்குன்னு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. Indian aircraft rule nineteen thirty seven, அந்த ரூல் பிரகாரமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த ஏர்கிராஃப்டை யூஸ் பண்ணுறவங்க ஏற்கனவே பயந்துட்டு போகிறோம், அந்த நெருப்பை கொண்டு போய் உள்ளே பற்ற வச்சாக்கா அதனால் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குன்ற ரிஸ்க்கு பார்க்கணும் இல்லைங்களா? பப்ளிக்கில் போகணும்னாக்கா அவர் அடக்க உடக்கமாக போகணும். இத்தனை பேர் இருக்கிற இடத்துல ஸ்மோக் பண்ணக்கூடாது, அமைதி காக்கணும், அட்டகாசம் பண்ணக்கூடாது, இப்படின்லாம் சில ரூல்ஸ். இது வந்து ஜென்ரல் ஒரு ஜென்டில்மேனுடைய ப்ரோட்டோகால் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. அகமதாபாத் விமான விபத்துக்கு அப்புறம் விமானத்தில் போகிறதுக்கே எல்லாரும் பயந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில சமீபத்தில் ஒரு சம்பவம் குவைத்திலிருந்து வந்த விமானத்தில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் ஒரு பதிவிடுவோம்ன்றதை இந்த காணொலி போட்டுக்கிட்டு இருக்கோம். குவைத்தில் இருந்து கிளம்பி சென்னைக்கு வருகின்ற ஒரு விமானம் கிளம்பிடுச்சு. அங்கிருந்து சென்னைக்கு வரும்போது அதில் இருக்கின்ற ஒரு பயணி, ராஜா என்று கூறுகிறார்கள், முழு பெயர் என்னன்றது நமக்கு இப்போதைக்கு தெரியல. அவர் என்ன பண்றாருனாக்கா ஃப்ளைட்டுக்குள்ள வந்து ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பணிப்பெண்கள், அது வந்து இண்டிகோ airlines விமானத்தில் அவர் வராரு சென்னைக்கு. பணிப்பெண்கள் நிறைய அவங்களுக்கு வார்ன் பண்ணுறாங்க, இருந்தாலும் அவர் கேட்க மாட்டேன்றாரு. உள்ளே ஸ்மோக் பண்ணின்றவர் டாய்லெட்டில் போய் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்மோக் பண்ணும்போது பயங்கர புகை வருது. அதனால எல்லா பயணிகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஏன்னா குவைத்திலேருந்து இவ்வளோ தூரம் வரணும் இல்லைங்களா சென்னை வரைக்கும் அப்படின்றத அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவர் கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டேன்றாரு. அந்த கேபின் க்ரூஸ் அவர்கிட்ட ஏன் இந்த மாதிரி அடமெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கா, நான் வந்து செயின் ஸ்மோக்கர், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் ஸ்மோக் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்மோக்கும் பண்ணிட்டு இருக்காரு. இதனால் பாதிக்கப்பட்டவர்களும், அதாவது கடுப்படைந்த என்ன அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, சென்னையில் வந்த உடனே லேண்ட் ஆன உடனே அவரை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. போலீஸ் அவங்களை கைது பண்ணுறாங்க. அது வரைக்கும் தான் இப்பத்தி சூழ்நிலையில் நமக்கு தகவல் வந்திருக்கு. இப்போது ஒரு ஏர்லைன்ஸில் ஏன் ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா flight இல் உள்ளே போகும்போது கம்ப்ளீட்டாக உங்களுடைய உடைமைகளை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. லைட்டர்ஸ், மேட்ச் பாக்ஸ், கத்தி, இல்லை ஆயுதங்கள் இந்த மாதிரி எது இருந்தாலும், ரிவால்வர் இந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்துன்னு போகக்கூடாதுன்றது பெரிய படம் போட்டே உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த லைட்டர், ஒரு சிகரெட் பற்ற வைக்கணும்னாக்கா அதுக்கு லைட்டர் தேவைப்படும், இல்லை ஒரு மேட்ச் பாக்ஸ் தேவைப்படும். அது அவருக்கு எப்படி கிடைச்சிது? இவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஏர்கிராஃப்டில் அவரால் மட்டும் எப்படி போய் அங்கே ஸ்மோக் பண்ண முடிஞ்சது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அந்த செக்கிங்கில் வந்து அவர் ஏமாத்திட்டு உள்ளே வந்துட்டாரா? எப்படி அவர் லைட்டர் உள்ளே கொண்டு வந்தார்? லைட்டர்ன்றது வந்து two hundred percent not allowed inside the aircraft. அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி லைட்டர் கிடைச்சிது, எப்படி ஸ்மோக் பண்ணார்? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கணும். அது மாதிரி ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்றதுனால ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, திட்டி கேட்குறாங்க. அப்போவும் அவர் முடியாதுன்னுட்டாரு. அதுக்கப்புறமா சென்னையில் லேண்ட் ஆன உடனே அவரை பிடிச்சி கொடுத்துட்றாங்க போலீஸில். இப்போது அந்த ஃப்ளைட்டில் ஏதாவது செக்கிங் குறைபாடு இருந்ததா, எப்படி இவருக்கு அந்த மாதிரி கிடைச்சிது அப்படின்றத ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நம்ம இதில் வைக்க வேண்டியிருக்கு. இரண்டாவது, இந்த மாதிரி ஒரு பப்ளிக்கு நியூசன்ஸ் கொடுக்கின்ற இந்த மாதிரி ஒரு செயலை ஏர்கிராஃப்டில் செய்தாக்கா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பேசலாம் தான் மெயினாக இந்த காணொலி நம்ம போடுறோம். ஏர்லைனில் ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணாங்கனாக்கா ஏர்கிராஃப்ட்டுக்குன்னு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. Indian aircraft rule nineteen thirty seven, அந்த ரூல் பிரகாரமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். அதாவது அந்த ரூல் என்ன சொல்லுதுனாக்கா, இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணாலோ அந்த கேபின் க்ரூஸ்னு ஒரு ஏரோப்ளைனில் போகும்போது ஒரு certain protocol, some discipline maintain பண்ணணுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் இருந்து டீவியேட் பண்ணாங்கனாக்கா அவருக்கு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் சிறை கொடுக்கலாம், மேலும் பத்து லட்சம் ரூபாய் அவருக்கு அபராதம் போடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஆக்டில் சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணி அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கறது இருக்கும்போது ஒரு ஏர்கிராஃப்டில் பண்ணாங்கனாக்கா இறங்கின உடனே இப்போ கைது பண்ணியிருக்காங்க, அவருக்கு இரண்டு வருடங்கள் சிறையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் தனித்தனியாகவோ இல்லை மொத்தமாகவோ கிடைப்பதற்கு ஒரு வழிவகை இருக்கின்றது. ஸோ இதை நம்ம ஏன் சொல்கிறோம்னாக்கா, இனிமேல் அந்த ஏர்கிராஃப்டை யூஸ் பண்ணுறவங்க ஏற்கனவே பயந்துட்டு போகிறோம், அந்த நெருப்பை கொண்டு போய் உள்ளே பற்ற வச்சாக்கா அதனால் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குன்ற ரிஸ்க்கு பார்க்கணும் இல்லைங்களா? அதனால நடக்கக்கூடாது, ஜனங்கள் இனிமேலாவது கொஞ்சம் அவேராக இருக்கணுன்றதுனால தான் நம்ம போடுறோம். மேலும் இந்த Aircraft இந்தியன் Aircraft ரூலை பற்றி சொன்னேன். இப்போது I P C Indian penal code wise அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் பீனல் கோடு இப்போ ரீமாடிஃபை பண்ணிட்டாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா அந்த பிஎன்எஸ் பிரகாரம் section one twenty five one twenty ஃபைவ்ங்கிறது என்னன்னாக்கா பப்ளிக் பிளேஸில் ஒரு நெக்லிஜென்ஸாக நடந்துக்கிறது. இந்த மாதிரி தான் ஒரு ரூல்ஸ் இருக்குது. பப்ளிக்கில் போனோம்னாக்கா அவர் அடக்க உடக்கமாக போகணும், இத்தனை பேர் இருக்கிற இடத்துல ஸ்மோக் பண்ணக்கூடாது, அமைதி காக்கணும், அட்டகாசம் பண்ணக்கூடாது, இப்படின்லாம் சில ரூல்ஸ். இது வந்து ஜென்ரல் ஒரு ஜென்டில்மேனுடைய ப்ரோட்டோகால் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. இதை இவர் பிரேக் பண்ணி பண்ணதுனால according to section one twenty five இவர் மேலே அவர் பண்ணி இருக்கின்ற அந்த விதி மீறல்களுக்கு ஏற்றாற்போல் அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு செக்ஷன் இருக்கு. ஆனால் இது கண்டிப்பாக negligence negligence on the co people co passengers அப்படின்ற அடிப்படையில் அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதனால இந்த காணொலி மூலம் நம்ம சொல்றது என்னன்னாக்கா, அட்லீஸ்ட் இந்த ஏர்கிராஃப்ட்லலாம் போகும்போது இந்த நெருப்பு விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னாக்கா நல்லா போகும்போதே ஒரு Aircraft இவ்வளோ கிராஷ் ஆகி பல உயிர்கள் போயிடுச்சு அகமதாபாத்தில். இந்த மாதிரி நம்மளா சில ஆக்சிடெண்ட்டை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.